மறுபடியும் பழனி போயிடுச்சுப்பா, பழனி. எப்படியோ மகனை நல்லபடியாக திருத்தி கொடுத்துடணும். கருப்பசாமியை காலத்துக்கும் மறக்க மாட்டேன், அப்படித்தானே? அதனால் உனக்கு திருத்தி கொடுக்கணும். என்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். என்னையிலேருந்து ஒரு நாற்பது நாளில் கருப்பசாமி உனக்கு முக்கால் வாசி உனக்கு திருத்தி கொடுத்துட்றேன். சரியா? இப்போ சேர்க்கையும் சரியில்லை, அதே போல் பழக்க வழக்கமும் சரியில்லை. அதே மாதிரி என்னென்ன பழகக்கூடாதோ எல்லா வேலையும் பார்த்து பழகிட்டேன், அப்படியே இல்லையா? அதனால் நான் கருப்பசாமி உனக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்ப நாற்பது நாள் உனக்கு படிப்படியாக உனக்கு மாற்றி கொடுப்பேன். அவனையும் நாலு பேர் மதிக்கிற மாதிரி உருவாக்கினா போதுமில்ல. போய் காலில் வந்துட்டு சரிப்பா. அதே போல் கருப்பசாமி உனக்கு எண்ணி நாற்பது நாளில் உனக்கு படிப்படியாக மாற்றி அமைச்சு கொடுத்து, அதே போல் பேர் சொல்கிற அளவுக்கு அவனையும் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். அப்படியா? மூணு கனி கொடுத்துட்டு போகிறேன், அதை மடித்து வச்சுட்டு போ. அதே போல் கருப்பசாமி நாம் எதிர்பார்த்தது போல் உனக்கு மருத்துவ செலவும் வராது, எந்த செலவும் வராது. நீ ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் பண்ணுற சூழ்நிலையில் உருவாக்க தர மாட்டேன். அதனால் இதை பகுதி சாப்பிட்டு பகுதி நேர்ச்சி பண்ணிட்டு நான் கருப்பசாமி உனக்கு கூட இருந்து நம்ம எதிர்பார்த்ததை போல நல்லபடியாக வாழ வச்சு மகனையும் திருத்தி உன் குடும்பத்திலையும் கஷ்டம் இல்லாமல் உருவாக்கினா போதுமா? அதே போல் உனக்கு அமைச்சு தந்துடுறேன். வர்ற ஞாயிறு போய் அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாருங்க. அவனை விட்டுடலாம், சரியா? நான் தான் சொல்லிட்டேனே, அவன் இங்கேருந்து போகிறதுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் பண்ணுவான், அப்படித்தானே? அதனால் உனக்கு மாற்றி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அமைச்சு கொடுத்துறேன். இதை ரெண்டு நாளைக்கு பகுதி பகுதியை பிரிச்சு கொஞ்சம் மாற்றி உருவாக்கி தந்துடுறேன். இந்த வருஷம் முழுசாக முடித்து அடுத்த வருஷத்தில் கொண்டு சேர்த்திடலாம், சரியா? அதனால் இப்போ இடையில வேணாம். நான் தான் சொல்லிட்டேன், இப்போ கொண்டுட்டு போய் சேர்த்தணுமா? சரி, இது ரெண்டு நாள் கொடு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பார்த்துட்டு அப்புறம் ஒரு முடிவு பண்ணுவோம். ரெண்டு நாளைக்கு உள்ள கொடு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பத்தல எந்த ஊருப்பா?